நான் விஜயை பார்த்து கேட்குறேன், உனக்கெல்லாம் எதுக்கு அரசியல்? நீ எதுக்கு அரசியலுக்கு வந்த? மக்களை பாதுகாக்குன்னு சொல்றிய. அதாவது ஒன்று சொல்லுவியே, அடிக்கடி சொல்லுவியே, சினிமா துறையில உச்சத்துல இருந்து அதை விட்டுட்டு நான் வந்திருக்குன்னு சொன்னியே, எதுக்கு வந்த? மக்களை நடு ரோட்டில் விட்டு போறதுக்கா? உன்னை நம்பி வந்த நாற்பது பேர் இறந்து போயிருக்காங்க. நாற்பது பேருடைய குடும்பத்தை போய் நேரில் சந்திச்சியா? பாதிக்கப்பட்ட பலர் இன்றைக்கு மருத்துவமனையிலே சிகிச்சை பெற்று வருகின்றார்கள். அவரை போய் நீ சந்திச்சியா? அரசியல் களத்துக்கு வந்தா பல துயரங்கள் வரும், சவால்கள் வரும், நெருக்கடிகள் வரும். அதெல்லாம் எதிர்த்து துணிச்சலா நிக்கிறான் பாரு, அவன் தான் அரசியல்வாதி. இந்த எந்த தகுதியும் துணிச்சலும் இல்லாத உனக்கெல்லாம் எதுக்கு அரசியல்? உன்னை நம்பி வந்த மக்கள் பெரும் துயரத்துல நாற்பது பேர் உயிரிழந்திருக்கிறாங்க. அந்த குடும்பங்களுடைய அழுகை வந்து இன்னும் நிறுத்தாம அழுது கொண்டு இருக்கிறாங்க. அந்த அழுகைக்கு உன்னுடைய ஆறுதல் என்ன? என்ன பண்ணிருக்கணும்? நீ களத்துல நின்று இருக்கணும். உன்னை நம்பி வந்த மக்கள் பாதிக்கப்பட்டு உயிரிழந்திருக்கிறார்கள். பெரும் துயரம், தமிழ்நாடே ஸ்தம்பித்து போயிருக்கிறது. நாட்டு மக்கள் அனைவரும் அதிர்ச்சியில் உள்ளாகி இருக்கின்றார்கள். இப்படி ஒரு சம்பவம் ஏற்பட்டதே கிடையாது. ஆனா உன்னை நம்பி வந்த ஒரு தொண்டர்களை நீ வந்து பெரும் துயரத்துல இருக்கிறவர்களை அவர்களை மீட்கவும் பாதுகாக்கவும் கூட இல்லாம பயந்தாங்கோலி போல ஓடி ஒளிஞ்சிட்டு இருக்கிய, உனக்கு எதுக்கு அரசியல்? உனக்கு எதுக்கு அரசியல்? வீட்டுக்கு போய் ட்வீட் பண்ணாக்கா இறந்து போன ஒரு நாற்பது உயிரை திருப்பி கொடுத்தீங்களா? ஏ தற்குறி கூட்டங்களை, ஒண்ணு ஒழுங்கா உங்களுக்கு பேசவும் தெரியல, ஒழுங்கா எதையும் செய்யவும் தெரியல. இப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் கட்டுப்பாடு விதிச்சிருக்குது, காவல்துறை சில விதிமுறைகளை உங்களுக்கு வழங்கியிருக்குது. இதை எதையுமே செய்யாத காரணத்தினாலதான் இன்னைக்கு நாற்பது பேர் உயிரிழந்துக்கிறாங்க. தற்குறி முண்டங்களை இந்த நாற்பது பேருடைய உயிரை திருப்பி உங்களால கொடுக்க முடியுமா? ஒட்டுமொத்த விஜய் கட்சியினுடைய நிர்வாகிகள்லாம் எங்க போயிருக்கீங்க? ஆதவ் அர்ஜுன் எங்க? நிர்மல்குமார் எங்க? புஸ்ஸி ஆனந்த் எங்க? இப்படி யாராவது ஒருத்தர் போய் உயிரிழந்த குடும்பத்தினருக்கு ஆறுதல் தெரிவிச்சிருக்கீங்களா? எதுக்கு அவங்களாம் கட்சி? விஜய் அவர்களுக்கு நான் கேட்பதெல்லாம், உங்களை யார் வழி நடத்துறது? இல்ல உங்களை வழி நடத்துறவாச்சு சரியா சொல்லியிருக்கணும். பாதிக்கப்பட்டவர்களை மருத்துவமனையில போய் சந்திச்சிருக்கணும். சந்திக்காதது மிகப்பெரிய தப்பு. அப்படி சந்திக்க முடியலையா ஒரு பெரிய நெருக்கடி ஏற்படுமா? அப்படி இல்லைன்னா பக்கத்துல அங்க கரூர்லயே வேற எங்கேயாவது இடத்துல தங்கிட்டு இருக்கணும், அல்லது திருச்சியிலாவது தங்கியிருந்து அந்த பாதிக்கப்பட்ட மக்களை உன்னை நம்பி வந்த தொண்டர்களை நீ வந்து பாதுகாத்துருக்கணும், இல்ல மீட்டு இருக்கணும், எதையாவது யார் மூலியமாவது நீ செஞ்சிருக்கணும். இது எதையுமே நீ செய்யல. அதாவது உங்களுடைய தவறை மறைக்கிறதுக்கு திமுக அரசின் மீது பழி போடுறது எந்த விதத்துல நியாயம்? திமுக அரசு பாதுகாப்பு சரியா வழங்கல, காவல்துறை சரியா பண்ணலன்னு சொன்னீங்களே, காவல்துறையை விஜய் அவர்கள் பேசும்போது சரியான முறையில பாதுகாப்பு வழங்கியிருக்குதுன்னு விஜய் அவர்கள் பேசின ஆதாரம் இருக்குது. அதே மாதிரி சட்ட ஒழுங்கினுடைய ஏடிஜிபி தெளிவான விளக்கத்தை கொடுத்திருக்காரு. பத்தாயிரம் பேரு இந்த கூட்டம் கூடுவாங்கன்னு சொல்லிதான் தவெக கட்சி தரப்புல இருந்து சொல்லப்பட்டு இருக்குது. ஆனா இருபத்தி ஏழாயிரம் பேர் கூட்டிட்டு இருக்காங்க. அப்போது கூட காவல்துறை அதாவது முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக கூடுதலான காவல்துறையை அங்க வந்து பாதுகாப்புல அமர்த்திருக்கிறது. அதாவது தவெக கட்சி தரப்பிலிருந்து கேட்கப்பட்ட இடத்துலதான் கூட்டம் அனுமதிக்கப்பட்டிருக்கு. இந்த ஆதாரமும் காவல்துறை கிட்ட இருக்குது. அதே மாதிரி பதினோரு மணி அளவுல vijay அவர்கள் வந்து கரூர்ல பேசுவதாக தான் திட்டமிட்டு இருக்குது. அதை முன்னோக்கி தான் காவல்துறையும் பாதுகாப்பு வழங்குகிறது. ஆனா அரை மணி நேரம் லேட் ஆகலாம், இல்ல ஒரு மணி நேரம் லேட் ஆகலாம். ஆனா vijay அவர்கள் ஏறக்குறைய ஆறு மணி நேரம் லேட்டா வந்து இரவு ஏழு மணிக்கு தான் பேசுறாருன்னா அங்க கூடியிருந்த பொதுமக்கள் எவ்வளவு சிரமத்திற்கு உள்ளாகி இருப்பாங்க. அவர்களுக்கு தண்ணி எங்க, சாப்பாடு எங்க, அவர்களுக்கு பாதுகாப்பு முழுவதுமாக காவல்துறை கொடுத்திருக்குதுன்றத யாரும் மறந்துடக்கூடாது. குறிப்பா இதுல வந்து அரசியல் பண்ணணும்னு சொல்லிட்டு எதிர்கட்சியெல்லாம் வந்து பொத்தம் பொதுவா இவ்வளவு கூட்டம் கூடணும்னு தெரிஞ்ச பிறகும் திமுக அரசு சரியான பாதுகாப்பு கொடுக்கல, காவல்துறை சரியான நடவடிக்கை எடுக்கலன்னு சொல்லிட்டு போற போக்கெல்லாம் சொல்லிட்டு போகக்கூடாது. குறிப்பா vijay அவர்கள் காலதாமதமாக வந்ததுதான் இந்த மிகப்பெரிய துயரத்திற்கு காரணம். அப்படி vijay அவர்கள் வந்து பேசுறதுக்கு முன்னால ஏடிஜிபி அவர்கள் வந்து குறிப்பிட்டு இருக்கிறார். அதாவது கூட்டம் வந்து கட்டுக்கடங்காம வந்துட்டு இருக்கு, அதனால நீங்க வந்து பேச வேண்டிய இடத்துக்கு முன்னதாக ஒரு ஐம்பது மீட்டர்ல பேசிட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதையும் கேட்காத தாவேக்காவுடைய அந்த நிர்வாகிகள் என்ன சொல்லியிருக்காங்க, இங்கிருந்து பேசினா மைக் வந்து சரியா கேட்காது, அதனால நீ அங்கதான் போய் பேசணும்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சி vijay போய் அங்க பேசியிருக்காரு. அப்போ காவல்துறை சொன்னதை vijay அவர்களுடைய தரப்பு கேட்காம போனதுதான் இத்தனை பேருடைய உயிரிழப்புக்கு காரணம். அதே போல கூட்ட நெரிச்சல் அதிகமாயிடுது. விஜயை பார்க்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வத்துல கூட்டம் நெரிச்சல்ல மூச்சு திணறல் ஏற்படுகிறது. சிலர் வந்து மயக்கம் அடைகிறாங்க. உடனடியாக அங்கே வந்து vijay பேசிக்கின்னு இருக்கும் போதே ஆம்புலன்ஸ் அந்த பகுதியில் வருது. ஆம்புலன்ஸ் வந்த பிறகு ஆம்புலன்ஸ்ல அதாவது vijay அவர்களுடைய தொண்டர்கள், தவெக கட்சியினுடைய தொண்டர்கள் தான் மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்படுகிறாங்க. இப்ப என்ன பண்ண vijay உடனடியாக மருத்துவமனைக்கு சென்று பாதிக்கப்பட்டவர்களை சந்திச்சிருக்கணும். உடனே சொல்லிடுவாங்க, vijay அவர்கள் மருத்துவமனைக்கு போனாக்கா கூட்ட நெரிசல் வந்து கட்டுக்கடங்காம ஆயிடும், பாதுகாப்பு கொடுக்க முடியாதுன்னு. ஏம்பா vijay அவர்கள் மருத்துவமனைக்கு போனா ஏன் பாதுகாப்பு கொடுக்க முடியாது? இங்க கூட்டம் நடத்துறதுக்கு பாதுகாப்பு கொடுக்கிற காவல்துறை அங்கேயும் பாதுகாப்பு கொடுக்க முடியும். ஆனா vijay அவர்கள் மருத்துவமனைக்கு செல்லாமல் தன்னுடைய தொண்டர்களுடைய பெரும் துயரத்தில் இருந்து அவர்களை மீட்கவும் காக்கவும் களத்தில் நிற்காமல் ஓடி ஒளிந்து கொண்டது vijay அவர்களுடைய ஒரு கீழ்த்தரமான ஒரு செயலை காண்பிக்கப்படுகிறது. குறிப்பாக ஒரு அரசியல் கட்சி தலைவர் இப்படி செய்வது முறையானது அல்ல. துணிச்சல் இல்லாத நீ எல்லாம் எதுக்கு அரசியலுக்கு வரணும்? அரசியல் களத்துல நெருக்கடி வரும், சவால்கள் வரும், துயரங்கள் வரும். இது எல்லாத்தையும் எதிர்க்கக்கூடிய துணிச்சல் உள்ளவர்கள் தான் அரசியல் களத்துல நிக்கணும். இப்படி எந்த துணிச்சலும் இல்லாத ஓடி ஒளியிறதுக்கு நீ எதுக்கு அரசியலுக்கு வரணும்? நீ எந்த மக்களை வந்து காப்பாத்த போற? இந்த ஒரு மிகப்பெரிய துயரத்துல கூட மக்கள் முன்னால, மக்கள் பக்கத்துல உன்னை நம்பி வந்த தொண்டர்கள் அருகில நீ இல்லாம போய் இது வரைக்கும் நேரில் போய் ஆறுதல் கூட சொல்வதற்கு உனக்கு துணிச்சல் இல்லைன்னா நீ எல்லாம் அரசியலுக்கு வந்து என்ன பண்ண போற? தற்கூரி கூட்டம் மாதிரி நம்ம பண்ற தப்ப மற்றவர்கள் மேல பை போடுறதை வந்து முதல்ல நிறுத்தணும். திமுக அரசு சட்டம் ஒழுங்கையும் முறையான பாதுகாப்பையும் காவல்துறை மூலியமாக வழங்கிதான் இருக்கிறது. காவல்துறை முறையான நடவடிக்கை எடுத்துதான் இருக்குது. இன்னொன்னு சொல்றாங்க, மின்சாரம் வந்து துண்டிக்கப்பட்டதுன்னு. சரியான முறையில மின்சாரம் அங்க வழங்கப்பட்டிருக்கிறது. vijay அவர்கள் கூடுகின்ற அந்த கூட்டத்தின் இடத்துல வந்து மின்சாரம் துண்டிக்கப்படணும்னு தவெக கட்சியை சார்ந்தவர்கள் தான் அறிவுறுத்தியிருக்காங்க. ஆனா அதையும் மீறி மின்சாரம் சீரான முறையில மின்தடை இல்லாமல் வழங்கியிருக்காங்க. அதோடு குறிப்பா சொல்லணும்னா ஜெனரேட்டர் பயன்படுத்தியிருக்காங்க. அந்த ஜெனரேட்டர் வந்து ஆஃப் செய்யும் போது தான் அந்த மின் விளக்குகள் வந்து அணைஞ்சிருக்கே தவிர மின்சாரம் முறையாக அங்க வந்து தடை இல்லாமல் இருந்திருக்கின்ற மின்சாரத்துறையை சார்ந்தவர்கள் வந்து முறையான அறிக்கையை வந்து வெளியிட்டு இருக்காங்க. இப்படி எந்த ஒரு தவறும் திமுக அரசின் மீதோ காவல்துறையின் மீதோ எந்த விதமான தவறும் இல்லை. காவல்துறை சொன்னதை vijay அவர்களுடைய தரப்பு கேட்கல. நீதிமன்றம் சில கட்டுப்பாடுகள் நிபந்தனை விதித்திருக்குது, அதையும் அவங்க வந்து முறையா பயன்படுத்தல. நான் என்ன கேட்கறேன்னா, vijay அவர்களும் ஆதவர்ஜுனு, அதுக்கப்புறம் நிர்மல்குமார், புஸ்ஸி ஆனந்த்லாம் ஒரு ஒட்டுமொத்த நிர்வாகம் இருக்குதுல, அந்த தாவேக்காவுடைய நிர்வாகிகள்லாம் எங்க ஓடி ஒளிந்து போயிருக்காங்க? பாதிக்கப்பட்ட மக்களை ஏன் போய் இன்னும் சந்திக்கல? உயிரிழந்த குடும்பத்தினருக்கு ஏன் இன்னும் போய் நேர்ல ஆறுதல் சொல்லல? இப்படி உங்களை நம்பி வந்த மக்களை பாதுகாக்கிறதுக்கு அவர்களை மீட்கவும் காக்கவும் துணிச்சல் இல்லாத vijay அவர்கள் எதுக்கு அரசியலுக்கு வரணும்? ஏன் சொல்றேன்னா, இதை வந்து அரசியலா பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு பார்த்தாக்கா ஒவ்வொரு அணில் கூட்டத்தை சார்ந்த தற்குறிகளும் என்ன சொல்றாங்கன்னா திமுக தான் காரணம்னு சொல்றாங்க. தற்குறிகளுக்கு நான் கேட்பதெல்லாம், உங்க கட்சியினுடைய தலைவர் vijay அவர்கள் நாற்பது பேர் உயிரிழந்திருக்காங்களே, உன்னுடைய தொண்டர்கள், உன்னை நம்பி வந்தவர்கள், அவரை போய் ஒரு கட்சியினுடைய தலைவர் சந்திக்க துணிச்சல் இல்லைன்னா நீ எல்லாம் எதுக்கு அவருக்கு முட்டு கொடுத்துனுக்குற? ஒட்டுமொத்த நிர்வாகமும் எங்க? இப்படி யாரும் எதையும் செய்யாம, ஆனா திமுக அரசு மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் எழுபத்தி ரெண்டு வயதுல இரவோடு இரவாக மூன்று மணி அளவில பாதிக்கப்பட்டவர்களை மருத்துவமனையில சந்திச்சு உடல்நலம் விசாரிச்சிருக்கிறார். அதனை தொடர்ந்து உயிரிழந்த அந்த குழந்தைகளுடைய குடும்பத்தினருக்கு ஆறுதல் தெரிவிச்சிருக்காரு. இரங்கல் தெரிவித்து கனத்த இதயத்தோடு அவர் பேசியிருக்கிறார். துபாய்க்கு சென்றிருந்த மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர், இளைஞர்களுடைய எழுச்சி நாயகர் udhayanithistalin அவர்கள் அந்த துபாய் பயணத்தை ரத்து செய்துவிட்டு உடனடியாக கரூருக்கு வந்து அந்த உயிரிழந்த குடும்பத்தினருக்கு ஆறுதல் தெரிவித்து அவர் பக்கத்திலே நின்று கொண்டிருக்கிறார். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் துணை முதலமைச்சர் அவர்களும் அமைச்சர் பெருமக்கள் களத்தில் நிற்கிறார்கள். karur மாவட்டத்தைச் சேர்ந்த மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் senthilbalaji அவர்களும் களத்துல பக்கத்திலே நின்றுட்டு இருக்கார். இப்படி ஒவ்வொருவரும் கூட இருந்து பலியினுடைய எண்ணிக்கையை அதிகரிக்காமல் சீரான முறையிலே மருத்துவம் பார்த்து பாதுகாப்பாக அவர்களை மீட்டெடுத்திருக்கிறார்கள். நாற்பது உயிர் பறிபோயிருக்கிறது. அவர்களுடைய குடும்பத்திற்கு ஆறுதலாக அருகில் அமர்ந்திருக்கிறார்கள். இப்படி எதையும் செய்யாத vijay அவர்கள், துணிச்சல் இல்லாத vijay அவர்கள், தற்குறி vijay அவர்கள் பனையூர் பங்களாவில் ஓடி ஒளிந்து கொண்டிருக்கிறார். கரூருக்கு பேச வந்த vijay அவர்கள் ஆறு மணி நேரம் ஆகுது. ஆனா பேசி முடிச்ச பிறகு நாற்பது நிமிஷத்துல சென்னைக்கு தனி விமானம் மூலம் வந்து பனையூர் பங்களாவில சொகுசா படுத்துக்கின்னு தூங்குறாருன்னா tamilnadu மக்களை இவர் எந்த அளவிற்கு பாதுகாப்பார்? அவரை நம்பி போன தொண்டர்களை அவர் எந்த அளவிற்கு மீட்டு பாதுகாத்து இவருக்கான நல்லது செய்வார் என்பதை ஒட்டுமொத்த tamilnadu மக்களும் இன்றைக்கு தெரிந்து கொள்ள வேண்டும். நேற்றைய தினம் ஒரு மிகப்பெரிய கருப்பு நாளாக அமைந்ததற்கு காரணம் vijay அவர்கள் என்பதை மறந்துடக்கூடாது. தற்கூரி கூட்டம் ஒண்ணு தெரிஞ்சுக்கணும். களத்துல மக்களோடு மக்களாக மக்களுடைய துயரங்களில் மக்களுடைய இன்னல்களை தீர்ப்பதற்காக களத்துல அவங்க பக்கத்துல நிக்கணும், துணிச்சலா நிக்கணும், எது நடந்தாலும் நிக்கணும். அதுதான் ஒரு அரசியல் கட்சியினுடைய ஆரோக்கியமான செயல்பாட்டிற்கு காரணம். மக்களை காப்பதற்கும் மீட்பதற்கும் ஒரு தலைவன் களத்துல நிக்கணும். அந்த தலைவன் தான் மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற அந்த மகத்தான தலைவன், இளைஞர்களுடைய எழுச்சி நாயகர் மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் அவர்கள் திரு udhayanithistalin அவர்கள் களத்துல நின்று கொண்டிருக்கிறார் ஆறுதலாக மக்கள் பக்கத்தில். தற்கூரி கூட்டங்களே திமுக அரசின் மீது பழி சொல்வதை தவிர்த்துவிட்டு, இது எதிர்கட்சிகளுக்கும் சொல்றேன், திமுக அரசின் மீது பழி சுமத்துவதை தவிர்த்துவிட்டு பாதுகாப்பாக காவல்துறை பணியாற்றியதன் காரணமாக பாதிக்கப்பட்டவர்களை மீட்டு மருத்துவமனையிலே சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். சிறப்பாக காவல்துறை செயல்பட்டதாக vijay அவர்களே பேசியிருக்கிறார். எனவே போற போக்குல திமுக அரசனுடைய நடவடிக்கை பாதுகாப்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு சொல்றத தவிர்த்து விட்டு உங்க விஜய்க்கு துணிச்சல் இருந்தா பாதிக்கப்பட்ட உயிரிழந்த குடும்பத்திற்கு ஆறுதல் சொல்ல நேரடியாக கரூருக்கு சென்று மருத்துவமனையில பார்க்கட்டும், உயிரிழந்த குடும்பத்திற்கு நேரில் சென்று ஆறுதல் தெரிவிக்கட்டும். இந்த துணிச்சல் இல்லாத vijay அவர்களுக்கு எதற்கு அரசியல்?